ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி எங்கள் அம்மா டேஸ்டியான குழம்பு செஞ்சுருக்காங்க. வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, ஹாஃப் டீஸ்பூன் குருமிளகு, இஞ்சி ரெண்டு துண்டு, பூண்டு ஆறு பல், சின்ன வெங்காயம் ஒரு கை நிறைய தோல் உரிச்சது. நம்ம செய்ய போகிற குழம்புக்கு ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணுறோம். இந்த பொருளை எல்லாம் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் மிளகாத்தூள் ஒன் அண்ட் ஆஃப் டீஸ்பூன், தனியாத்தூள் மூணு டீஸ்பூன் ஆட் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு குக்கரில் one and half spoon oil add பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பொடியாக நறுக்குன வெங்காயத்தை ஆட் பண்ணுங்க. லைட்டாக வதங்கினதும் நம்ம ஸ்பெஷல் இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அது என்னன்னா, க்ளீன் பண்ணி கட் பண்ண மஷ்ரூம்.
ஒரு வதக்கு வதக்கி குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்க. இந்த கிரேவிக்கு இந்த தண்ணியே போதும். ஸோ கொஞ்சம் அந்த மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம வதக்கி வச்சதை அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். ஒரு தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேங்காயை அரைச்சி வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சதும் தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டுக்கலாம். குக்கரில் விசில் அடங்குனதும் நம்மளோட டேஸ்டியான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம்.
Subscribe and hit the bell icon for more videos.